இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
கோடிக்கணக்கில் பணத்தை திருடினேனா ஆதாரம் காட்ட முடியுமா? தாம் பில்லியன் கணக்கில் பணத்தை திருடியதாக கூறி வரும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதற்கான ஆதாரத்தை காண்பிக்க முடியுமா என துன் மகாதீர் கேள்வி எழுப்பியுள்ளார். தாம் திருடியதாக கூறப்படும் பணத்தை நன்கொடையாக அளிக்க விரும்புகிறேன். ஆனால் அந்த பணம் எங்கு உள்ளது என தெரியவில்லை. அது அன்வாருக்கு தெரிந்தால் அப்பணத்தை கொண்டு வர அவர் உதவ வேண்டும் என துன் மகாதீர் கிண்டல் அடித்துள்ளார். கோடிக்கணக்கில் பணத்தை திருடியவர் ஏழ்மை நிலையில் உள்ள மலாய்க்காரர்களுக்கு அதனை கொடுத்து உதவலாம் என அன்வார் கூறியிருந்தார். எனவே தாம் திருடியதாக குற்றம் சாட்டும் அவர் அதற்கான ஆதாரத்தை காண்பிக்க வேண்டும் என முன்னாள் பிரதமரான துன் மகாதீர் கூறினார். எஸ்பிஎம் தேர்வை தவறவிட்ட மாணவர்களுக்கு டிவேட் கல்வி திட்டம் துணை பிரதமர் தகவல். கடந்த ஆண்டு எஸ்பிஎம் தேர்வை எழுத முடியாமல் தவறவிட்ட பத்தாயிரத்து நூற்று அறுபது மாணவர்கள் டிவேட் எனப்படும் தொழில்திறன் தொழில்நுட்ப துறையில் கல்வியை மேற்கொள்ளுமாறு துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜைட் ஹமிடி கேட்டுக்கொண்டார். எஸ்பிஎம் தேர்வை தவறவிட்டதால் மனமுடைந்து போக வேண்டாம். எதிர்காலத்தில் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள டிவேட் கல்வி சிறந்த தேர்வாகும். தேர்வை தவறவிட்ட மாணவர்கள் மட்டுமின்றி சிறப்பான தேர்ச்சியை பெறாத மாணவர்களும் டிவேட் கல்வியை தொடரலாம் என சீனாவுக்கு அதிகாரப்பூர்வ பயணத்தை மேற்கொண்ட அவர் செய்தியாளர்களிடம் பேசிய போது இத்தகவலை வழங்கினார். சவால்களை கடந்து அன்வார் சிறப்பாக செயல்படுகிறார், தெங்கு ரசாலி பாராட்டு. நாட்டின் பொருளாதாரத்தை சீரமைப்பதில் பல்வேறு சிக்கல்கள் இருந்தும் அவைகளை கடந்து பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சிறப்பாக செயல்படுகிறார் என அம்னோவின் மூத்த தலைவர் தெங்கு ரசாலி புகழாரம் சூட்டினார். பொருளாதாரத்தை நிர்வகிப்பது சாதாரண காரியமல்ல, அது பல சவால்கள் நிறைந்த ஒன்று. ஆனால் அவைகளை முறையாக கடந்து திட்டங்களை வகுக்கும் அன்வாரின் செயல்பாடுகள் பாராட்டுதலுக்கு உரியது. இதற்கிடையில் ரிங்கிட் வீழ்ச்சி, பணவீக்கம், மக்களின் வாழ்க்கை செலவினம் என பல சிக்கல்கள் உள்ளன. இந்த சிக்கல்களை களைய கிராமப்புறங்களிலும் அரசாங்கம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் தெங்கு ரசாலி பரிந்துரை செய்தார். கேஎல்ஐஏவில் அந்நிய தொழிலாளர்கள் படையெடுப்பு, இந்திய துறைகளுக்கு மட்டும் ஏன் பாகுபாடு? அந்நிய தொழிலாளர்களை தருவிக்கும் கெடுநாள் இன்றுடன் முடிவடையும் நிலையில் இரு தினங்களாக கேஎல்ஐஏ அனைத்துலக விமான நிலையத்தில் கூட்டம் அலைமோதி வருகிறது. இறுதி நாளை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள முதலாளிமார்கள் ஆர்டிகே இரண்டு புள்ளி சுழியம் திட்டம் வாயிலாக அந்நிய தொழிலாளர்களை தருவித்தனர். இதில் பெரும்பாலான தொழிலாளர்கள் வங்களாதேசத்தை சேர்ந்தவர்கள் என நம்பப்படுகிறது.
இதன் மூலம் ஆயிரக்கணக்கான அந்நிய தொழிலாளர்கள் நாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளனர். ஆனால் காலங்காலமாக அந்நிய தொழிலாளர்கள் பற்றாக்குறையால் இந்திய தொழில்துறையினர் பரிதவித்து வருகின்றனர். தேவைப்படும் துறைகளுக்கு தொழிலாளர்கள் வழங்கப்படுவதில்லை. ஆனால் குறிப்பிட்ட நாடுகளில் இருந்து மட்டும் ஏராளமான தொழிலாளர்கள் தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டு வருகின்றனர். ஆனால் தமிழ்நாட்டில் இருந்து பத்தாயிரம் பேரை கூட தெரிவிக்க முடியாமல் பிரச்சனையாக உள்ளது. இந்தியர்களின் பிரதான துறையான ஜவுளி, நகை பொற்கொள்ளர், சிகை அலங்காரம் ஆகியவற்றுக்கு அதிகமான தொழிலாளர்கள் தேவைப்படுகின்றனர். ஆனால் அத்துறையினர் மட்டும் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த பிரச்சினைக்கு ஜூலை மாதத்தில் நல்ல தீர்வு கிடைக்கும் என நம்புவதாக மிண்டாஸ் எனப்படும் சிகை அலங்கரிப்பு நிலைய உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் ராஜசேகரன் கூறியிருந்தார். ஒற்றுமை அரசாங்கத்தின் தலைமைத்துவத்தில் தங்களுக்கு விடிவு பிறக்கும் என இந்திய வர்த்தகர்கள் காத்திருக்கின்றனர். தமது காவல் அதிகாரி மீது விசாரணை நடத்த ஜொகூர் சுல்தான் உத்தரவு. கோலாலம்பூரில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் ஊனமற்ற ஆடவர் ஒருவரை தமது காவல் அதிகாரி தாக்கியதாக கூறப்படும் சம்பவத்தை விசாரிக்குமாறு ஜொகூர் மாநில இடைக்கால சுல்தான் துங்கு இஸ்மாயில் சுல்தான் இப்ராஹிம் உத்தரவிட்டுள்ளார். சட்டத்திற்கு புறம்பான எந்த காரியத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அமலாக்க தரப்பினர் இச்சம்பவத்தை முழுமையாக விசாரிக்க வேண்டும். இச்சம்பவத்தை மலாய் ஆட்சியாளர்களுடன் தொடர்பு படுத்துவது நியாயம் இல்லை. அதோடு தமக்கும் இதில் எவ்வித தொடர்பும் இல்லை என தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். யாராகினும் சட்டத்திற்கு எதிராக செயல்படும் போது விசாரிப்பதே சரியான நடவடிக்கை என துங்கு இஸ்மாயில் கருத்துரைத்தார். இரு பெண் போலீஸ் அதிகாரிகளிடையே சண்டை, விசாரணை மேற்கொள்ளப்படும். பிரிக்ஃபீல்ட்ஸ் மாவட்ட போலீஸ் நிலையத்தில் இரு பெண் அதிகாரிகள் சண்டை போட்டுக்கொள்ளும் காணொலி சமூக வலைதளங்களில் வைரலானது. லான்ஸ் கோப்ரல் மற்றும் கோப்ரல் பதவிகளை வகிக்கும் அவ்விரு பெண்களும் சண்டை போட்டுக் கொண்டுள்ளனர். இதில் ஒரு அதிகாரிக்கு தலையில் காயம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட இரு அதிகாரிகள் மீது விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாவட்ட போலீஸ் தலைவர் கு மஷரிமான் கு மஹ்மூட் கூறினார். அதோடு அவர்கள் மீது கட்டொழுங்கு பிரிவில் நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த சண்டையில் பொதுமக்கள் யாரும் சம்பந்தப்படுத்தப்படவில்லை. அதோடு ஆயுதங்களும் பயன்படுத்தப்படவில்லை என்பதை அவர் உறுதிப்படுத்தினார். பெடரல் நெடுஞ்சாலையின் மின்னியல் விளம்பர பலகை தீப்பிடித்து எரிந்தது, மூவர் காயம்.
ஃபெடரல் எனப்படும் கூட்டரசு நெடுஞ்சாலையில் மின்னியல் விளம்பர பலகை ஒன்று தீப்பிடித்து எரியும் காணொளி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அப்பகுதியில் பணியாற்றிக் கொண்டிருந்த மூன்று அந்நிய நாட்டினர் இச்சம்பவத்தால் காயமடைந்துள்ளனர். அம்மூவரும் உடனடியாக யூனிவர்சிட்டி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக சிலாங்கூர் மாநில தீயணைப்பு மீட்புத்துறை வெளியிட்ட ஓர் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. அதோடு இந்த தீ விபத்தால் அதன் சுற்று வட்டாரங்களில் கரும் புகை சூழ்ந்தது. அந்த பலகையில் தீ ஏற்பட்டதற்கான காரணம் கண்டறியப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.